அனைவருக்கும் வணக்கம். கற்பை காப்போம்னு திறந்த மனதுடைய நடிகை சன்னி லியோன் அறைகூவல் விடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan. VCK மகளிரணி சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. இது குறித்து ஊடகத்தினரிடம் பேசிய Thirumavalavan, அதிமுக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம். அதிமுக மட்டுமல்ல, மது ஒழிப்பில் உடன்பாடு இருக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம். நல்ல சாராயத்தால் கள்ள சாராயத்தை ஒழிக்க முடியும் என்ற கருத்து ஏற்புடையது அல்ல. சாராயம் என்றாலே அது கேடு தரக்கூடியதுதான். மக்கள் பிரச்சனைகளுக்காக சாதிய சக்திகளை, மதவாத சக்திகளை தவிர எந்த சக்திகளோடும் இணைய தயாராக இருக்கிறோம் என தெரிவித்திருக்கிறார். அது சரி, இப்போது திமுக கூட்டணியில் தானே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. Arivalayam ஒட்டு திண்ணையில் தானே படுத்து கொண்டிருக்கிறார் Thirumavalavan. காலையில் எழுந்ததும் இனி டாஸ்மாக் கடைகளை பூட்டினால்தான் திமுகவுடன் கூட்டணி என கொஞ்சம் சத்தமாக பேசினாலே போதும், உள்ளே இருப்பவர்களுக்கு கேட்டுவிடும். இதற்கு எதற்கு மைக் செட் போட்டு ஊரை கூட்டி வீண் செலவு. இன்னொன்று, சாதிய சக்திகளோடும் மதவாத சக்திகளோடும் இணைய மாட்டோம் என தெரிவித்திருக்கிறார் Thirumavalavan. அவர் பார்வையில் இங்கே பாஜக மட்டும்தான் மதவாத கட்சி, அதனால் விட்டுவிடுவோம். சாதிய சக்திகளோடு இணைய மாட்டோம் என எப்படி சொல்கிறார்? எதை சொல்கிறார்? ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து வெளியேறப் போகிறாரா Thirumavalavan? கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலேயே திமுக சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார் Kanimozhi. அதன் பிறகு Kalaignar Karunanidhi, MK Stalin போன்றவர்கள் எப்படியெல்லாம் மதுவுக்கு எதிராக ஓங்கி குரல் எழுப்பினார்கள் என்பதை நாடறியும். ஆனால் இப்போது நடப்பது என்ன என்பதையும் மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். விதவைகளின் இருப்பிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. எனவே தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக Thirumavalavan இப்படியெல்லாம் செயல்படுவது சிறுபிள்ளைத்தனமானது. திமிரி எழுவதில் ஏற்பட்டிருக்கும் இழுக்கு. முடிந்தால் தனக்கு மட்டும் பிளாஸ்டிக் சேர் ஒதுக்காமல் சரிக்கு சமமாக அமர வைக்கும் உரிமை கேட்டு திமுகவுக்கு எதிராக போராடலாம் Thirumavalavan. நன்றி.